அனைவருக்கும் வணக்கம். இந்த குரு பெயர்ச்சியானவர் 2024ஆம் ஆண்டு சிம்ம லக்கணத்திற்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்ம லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ குடும்பத்தில் பொருளாதாரம் மேன்மையாகும், குடும்பத்தில் உறுப்பினர்கள் அதிகரிப்பார்கள், நோய் கட்டுக்குள் வரும், கடன் கட்டுக்குள் வரும், எதிரிகளை அடக்கும் அல்லது எதிரிகளை அடங்க வைக்கும் திறன் உங்களுக்கு கிடைக்கும். குரு தனது 9ஆம் இடத்தில் இருந்தவர் லக்கணத்திற்கு, சிம்ம லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில் இருந்த குரு இப்பொழுது 10ஆம் இடத்திற்கு வருகிறார். அப்போ 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால என்ன பண்ணுறார் அப்படின்னா, 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 6ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ எதிரியெல்லாம் கட்டுக்குள் வரும், வருமானம் அதிகரிக்கும், புதிய உறுப்பினர்கள் குடும்பத்திற்கு சேர்க்கை உண்டாகும், அதே வேளையில் கடன்களும் கிடைக்கும். அவருடைய 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ உங்களுடைய சுகம் பாதிப்படையும், தாயாரின் உடல்நிலை பாதிப்படையும், அசையும் அசையா சொத்துக்கள், ஆடம்பர பொருட்கள் ஏதேனும் விரயமாகும், அடமானத்துக்கு போகிறது அப்படியே மூண்டு போயிடும், வராது. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. வாகனங்கள் திடீர் விபத்துக்களையோ திடீர் பிரச்சனையோ ஏற்படுத்தும். அதனால் வாகனத்தில் செல்லும்போது கவனமாக செல்லுங்க. குறிப்பாக அம்மாவை கூட்டிகிட்டு போகும்போது இன்னும் கவனமாக கூட்டிகிட்டு போங்க. அப்போ அப்பாவிற்கு இந்த காலகட்டத்தில் ஒரு கண்டத்தையோ ஒரு பாதிப்பையோ ஏற்படுத்தும். அதனால் அப்பா எங்கேயாவது வெளியே போகிறாரு பிடிக்கிறாருன்னா அவர் கூட நீங்கள் போகாமல் யாரையாவது அனுப்புறது நல்லது. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகிறார். அப்போ பட்டம் பதவி ஏதேனும் வகித்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதில் தடை ஏற்படும், அதில் பிரச்சனை வரும். அதனால் ஏதேனும் பதவி சம்பந்தமான தொந்தரவுகள் வருதுன்னா கவனமாக இருந்து விலகிக்கிறது நல்லது. ஏன்னா திடீர் அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் சிம்ம லக்கணத்திற்கு 10இல் குரு வருவது பதவி இழப்பு அல்லது பதவி சார்ந்த பிரச்சனை தொந்தரவுகளை கொடுக்கும். அதனால் கவனமாக இருந்து விலகிக்கிறது நல்லது. மன உளைச்சல் ஏற்படாமல் இருந்து தப்பிக்கிறது நல்லது. உங்கள் ஜனன ஜாதகத்தில் நடைபெறக்கூடிய திசா புத்தி இதற்கு சாதகமாக இருந்தால் வலுவாக செயல்படும். இதுவே உங்கள் லக்கணத்திற்கு சாதகமாக இருந்தால் இந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும். சரிங்களா? அதனால் தாயாரின் உடல்நிலை பார்க்குங்க. மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவி ரீதியான செஞ்சிட்டு இருக்கிற தொழிலில் திடீர் இழப்பு ஏற்படும். அதனால் அவங்க செய்கிற தொழிலில் கவனமாக இருந்து தொழில் செய்கிறது பரவாயில்ல. அவங்க வெளியூர், வெளியிடம், வெளிநாடு எங்கேயாவது போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் அமையும். அதனால் சிம்ம லக்கணத்திற்கு அவருடைய கணவன் மனைவிகள் எங்கேனும் வெளியூர் வெளிநாடு செல்வதற்கு ஒரு ஏதுவாக ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே போல் திடீர் அதிர்ஷ்டமும் உண்டாக போகுது கணவன் மனைவியின் மூலியமாக. சிம்ம லக்கணத்தின் கணவன் அல்லது மனைவி மூலியமாக ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அவர்கள் தொழில் ரீதியான ஒரு முடக்கம் ஏற்படும். அதனால் நீங்கள் சிம்பிளாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சிம்ம லக்னம் அப்படிங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு குரு ஓரையில் அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் நேரமாக குரு பகவானுக்கு சென்று அர்ச்சனை செஞ்சுக்குங்க. அவருக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம், அவர் கொண்ட கடலை மாலை, ஒரு 3 நெய் தீபம் போட்டு அவரை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வணங்கிட்டு வருவது நல்லது. ஜாதக ரீதியாக நடக்கக்கூடிய திசா புத்திகளை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் பலன்கள் மாறுபடும். சரிங்களா? அது பலனை பார்த்துக்குங்க. ஜாதக பலனை பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை, மேன்மையை, வருமானத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு, கடன் நிவர்த்தி ஆவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். நல்லது. நன்றி.